மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
நீ இப்போ பார்க்க போகிற ஒரு வீடியோ உன்னை தானா வர வச்சிரும். பார்க்குறியா?
என்ன வீடியோ? என்ன சொல்ற? ஒண்ணுமே புரியல.
இதோ இப்போ புரிய வைக்கிறேன். இந்தா இதை பாரு, எல்லாம் தானா புரியும். எப்படி நீ குளிக்கிற வீடியோவை கரெக்டாக கேப்சர் பண்ணியிருக்கானா? பார்ட்டிக்கு நீ வந்தப்ப உன் மேலே வேணும்னே ஜூஸை ஊற்றுனது, அதை காரணம் காட்டி உன்னை ட்ரெஸ்ஸு மாற்ற வைக்க பாத்ரூம் காமிச்சது, இது எல்லாமே என்னோட பிளான் தான். இதுவே முகத்தை மறைச்சு வித்தா அதுக்கு ஒரு ரேட்டு, முகத்தை மறைக்காம வச்சு வித்தா வேற ஒரு ரேட்டு. உனக்கு எப்படி வசதி? இதை நானே பார்க்கறதுக்கு பதிலாக இன்டர்நெட்ல ஷேர் பண்ணா உலகமே பார்க்கும், எனக்கும் நிறைய காசு வரும்.
ஜேபி, என்ன பண்ணிருக்க? ச்சே!
ஓ, டெலிட் பண்ணிட்டியா? சரி சரி சரி. நீ டெலிட் பண்ண அந்த வீடியோ இந்த ஃபோன்லேயும் இருக்கு, பார்க்குறியா? இது மட்டும் இல்லை, இன்னும் என் pen drive, laptop, hard disk எல்லாத்துலேயும் இந்த காப்பி இருக்கு. இதை உன்னால் அழிக்கவே முடியாது அர்ச்சனா. வேணா வெளியே வராம தடுக்க முடியும். அதுவும் நான் சொல்ற மாதிரி ஒன்று செஞ்சாதான்.
ஜேபி, ஏன் இப்படி பண்ற? ப்ளீஸ் அந்த வீடியோவை டெலிட் பண்ணிடு. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். இது மட்டும் வெளியில வந்ததுன்னா என் லைஃப் என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? நான் உன் கால்ல கூட விழுறேன். ப்ளீஸ் ஜேபி, அதை டெலிட் பண்ணிடு ப்ளீஸ்.
ஏ சி, அழுகி நிறுத்து, எந்திரி. இங்கே பாரு, இந்த வீடியோ ரிலீஸ் ஆனா உன் லைஃப் என்ன ஆகும்னு எனக்கும் தெரியும். அதனால தான் இதை இன்னும் ரிலீஸ் பண்ணாம உன்னை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கேன். நீ கேட்குற மாதிரியே இந்த வீடியோவை டெலீட் பண்ண நான் ரெடி. ஆனால் அதுக்கு நீ ஒன்று செய்யணும். யோசிக்கிறியா? சொல்கிறேன். ஒரே ஒரு நாள் நீ என் கூட ஜாலியாக சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். நீ யாரு, உன் ஃபேமிலி எப்படி, இது எல்லாமே எனக்கு தெரியும். பணமாக கேட்டா அது அஞ்சு நிமிஷத்தில் உன்னால் தந்துட முடியும். ஆனால் அது கிக்கு இல்லை. உன்னையே நீ கொடுக்கறது தான் உன் மானத்தை காப்பாற்ற போகுது. ரெடியாரு, எப்போ எங்கன்னு சீக்கிரம் ஃபோன் பண்ணுறேன்.
அவன்கிட்ட என் மானத்தை இழக்கிறத விட என் உயிரை விடுறது மேல்னு நினைச்சுதான் நான் தற்கொலை பண்ணிக்கணும்னு வந்தேன். ஆனா அதுக்கு கூட எனக்கு தைரியம் இல்லை.
அர்ச்சனா,
இந்த விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சா என்னால எப்படி வாழ முடியும்னே தெரியல.
அர்ச்சனா, ஒன்னும் இல்ல. இங்க பாரு, நீ முதல்ல அழாத.
ஒன்னும் இல்லைன்னு நீ ரொம்ப ஈஸியா சொல்ற. ஆனா அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவனை பார்த்துட்டு வந்ததுல இருந்து எனக்கு நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இருக்கு.
நீ மட்டும் இல்ல, எந்த ஒரு பொண்ணுமே இந்த இடத்துல இருக்க கூடாது. ஒருவேளை அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா முதல்ல ஞாபகம் வச்சுக்க வேண்டியது பயப்படவே கூடாதுன்றது மட்டும்தான். இதுல நீ எந்த தப்புமே செய்யல. உனக்கே தெரியாம உன்னை வீடியோ எடுத்து மிரட்டுறானே, அவன் பண்றதுதான் தப்பு. சட்டப்படி இதுக்கு அவன் தான் ஜெயிலுக்கு போகணும்.
ஆ, அவன் ஜெயிலுக்கு போயிடுவான். கூடவே அந்த வீடியோவை ஊரே பாக்குற மாதிரி பண்ணிட்டு போயிடுவான். போதுமா?
அப்படிலாம் நடக்காத அர்ச்சனா, நீ முதல்ல பயப்படாத, சொன்னா கேளு. இங்க பாரு, இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அதனால நாம கொஞ்சம் நிதானமா தான் ஹேண்டில் பண்ணணும்.
ஐயோ, அதுக்கு டைமே இல்ல. அவன் ஒரு நாள் தான் டைம் கொடுத்திருக்கான். நான் மட்டும் அவன் சொன்னதை நான் செய்யலன்னா வீடியோவை ரிலீஸ் பண்ணிடுவான்.
ஐயோ, அவன் உன்னை மிரட்டுறதுக்காக சொல்றான் அர்ச்சனா. இங்க பாரு, உன்னோட இந்த பயம்தான் அவனோட தைரியம். இந்த டைம்ல நாம கொஞ்சம் நிதானமா இருந்தாதான் அவனை காலி பண்ண முடியும். ஆ சரி, இப்ப வீட்ல இருக்க யாருக்கும் இது தெரிய வேண்டாம். நீயும் நானுமே இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம், சரியா? நான் உன் கூடவே இருக்கேன். நீ தைரியத்தை மட்டும் விட்டுறாம இரு. அவன் அடுத்து உனக்கு எப்ப கால் பண்ணாலும் நீ உடனே என்ன கூப்பிடு, நான் பாத்துக்கிறேன். ஆ அர்ச்சனா, இப்போ நீ கீழே போய் படுத்து தூங்கு. இந்த நேரத்துல நீ இங்க இருக்கிறத யாராவது பார்த்தா ஏன் என்னன்னு கேட்பாங்க. போ போ அர்ச்சனா, நான் சொல்றேன்ல, தைரியமா போ.
அர்ச்சனா, அர்ச்சனா, இன்னும் எதுக்கு அதே நினைச்சிட்டு இருக்க? நீ இப்படி இருந்தா வீட்ல இருக்கவங்க எல்லாம் ஏன் இப்படி இருக்கன்னு கேட்பாங்க. அதனால கேஷுவலா இரு.
இருந்தாலும் பயமா இருக்கு பவி.
நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்லிருக்கேன்ல, நீ பயப்படாத, சரியா? ஆ சரி, நம்ம அப்புறமா பேசிக்கலாம்.
ஹே, அவ என்னடி உன்கிட்ட பேசிட்டு போறா?
ஒன்னும் இல்லையே.
ஒன்றும் இல்லையா? பார்த்தா ஏதோ முக்கியமான விஷயம் பேசின மாதிரி இருந்தது. என்ன அர்ச்சனா, பவி சைடு தாவ போறியா?
டே நீ வேற போடா.
சார்
இவர் எதுக்கு இப்ப இங்க வந்திருக்காரு?
வேற எதுக்கு, கல்யாண பத்திரிக்கை காட்டதா?
வாங்க, உள்ள வாங்க. பாட்டி, அம்மா வாங்க பாட்டி.
வணக்கம்மா. அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க.
சாம்பிள் டிசைன் பண்ணியாச்சுமா. நீங்க பார்த்து ஓகே பண்ணிட்டீங்கன்னா பிரிண்டிங் வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
என்னங்க இது? பவித்ரா பேருக்கு பதிலா தேவதர்ஷினின்னு இருக்கு. என்னங்க ஏன் பேரை தப்பா போட்டிருக்கீங்க?
அம்மா, அவங்க சொன்னதுதாம்மா நான் போட்டேன்.
யார் சொன்னது?
அம்மா, இவங்க தான் சொன்னாங்கம்மா.
ஆ, நான் தாங்க கொடுத்தேன். ஆனா நான் என்னோட பேரை தானே சொன்னேன்.
இல்லைங்க, நீங்க இந்த பேரை தான் சொன்னீங்க.
ஆ
ஏங்க, இவங்க தான் கல்யாண பொண்ணு, இவங்களே எப்படி பேரை மாத்தி சொல்லுவாங்க?
எப்படி அண்ணி, இந்த குறுக்க பேரை மாத்தி சொன்னது நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குல்ல? இப்ப பாருங்க, கல்யாண பத்திரிக்கையிலேயே பேரு வந்துருச்சுன்னா எனக்கு என்னமோ என் பொண்ணுதான் அந்த இடத்துக்கு வரணும்னு சாமியே ஆசைப்படுற மாதிரி தெரியுது.
ஆமாம்மா, இவ்ளோ நாள் இவ சும்மா சொல்லிட்டு இருக்கா. இவங்க சேரணுங்கிறது கடவுள் போட்டு முடிச்சு, அது உண்மையா இருந்தா அவ பேரு வர வேண்டிய இடத்துல என் பேரு எப்படி வந்திருக்கும்? சோ கடவுள் எனக்கும் மாம்சுக்கும் தான் முடிச்சு போட்டிருக்குன்னு தோணுது.
அதைத்தானே நாங்களும் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு வரோம். இங்க உள்ளவங்களுக்கு தான் அது புரியவே மாட்டேங்குது.
ஆரம்பிச்சிட்டிங்களா? ஒரு சின்ன நேம் மிஸ்டேக், அதுக்குள்ள அதுக்கு ஸ்கிரீன் பிளே எழுத ஆரம்பிச்சிட்டிங்களா?
இது உனக்கே தெரியணும்ல மாம்ஸ், இப்படியெல்லாம் எங்கேயாவது நடக்குமா? ஆனா நமக்குன்னு நடக்குதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல.
எந்த காரணமும் கிடையாது டிடி. அர்ஜுன் சொன்ன மாதிரி இது நம்ம பண்ண ஒரு தப்பு. மனுஷங்க செய்யற தப்பையும் சாமியையும் சேர்த்து வச்சு பாக்குறது முட்டாள்தனமான ஒரு பேச்சு. பவி பேரு கொடுக்கும்போது உன் பேரை சொல்லி யாராவது கூப்பிட்டிருக்கலாம். அத கேட்டுட்டு இவர் எழுதிட்டு போயிருக்கலாம். இதுதான் நடந்திருக்கும்.
அம்மா அப்படியே இருக்கலாம்மா.
அப்படிதாங்க இருக்கணும். நீங்க முதல்ல பத்திரிக்கையில பவித்ரான்னு பேரை மாத்தி கொண்டு வாங்க.
சரிங்க.
நீங்க மறுபடியும் மாத்தி அடிச்சிட போறீங்க. பவித்ரா சொல்லுங்க, பவித்ரா.
பவித்ரா.
ம், போங்க.
வரேம்மா.
ம்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பத்திரிக்கையிலயும் சரி லைஃப்லயும் சரி இவதான் என் பக்கத்துல இருக்கணும். பேர் மாறினாலும் எங்க பேர் மாறாது. என்ன பவி?
கடவுளே, கல்யாண பத்திரிக்கையில டிடியோட பேரு வந்தது எதர்ச்சியா நடந்ததா இல்ல திட்டம் போட்டு இப்படி செஞ்சாங்களான்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அர்ஜுனும் நானும் ஒன்னு சேரணும்ன்றது உன்னோட கணக்கு தான்னு நான் இத்தனை நாளும் நம்பிட்டு இருக்கேன். என்னோட அந்த நம்பிக்கையும் உன்னோட கணக்கும் தப்பாகிடாதுல்ல? மனசளவுல நான் அர்ஜுனோட ஒரு வாழ்க்கையே வாழ ஆரம்பிச்சுட்டேன். ஆனா நடக்கிறதெல்லாம் பாக்குறப்ப அந்த வாழ்க்கை கற்பனையாவே போயிருமோன்னு பயமா இருக்கு. நீ தான் எனக்கு வழி சொல்லணும் சாமி.
ஏ பவி, என்ன இது? இன்விடேஷன்ல டிடி பேர் வந்ததுனால அப்செட் ஆயிட்டியா? அது ஒரு மைனர் மிஸ்டேக், அதை ஏன் பெருசா எடுத்துக்கிற?
என்னால அப்படி நினைக்க முடியல அர்ஜுன். நீ அமெரிக்காவுக்கு போனதுல இருந்து உன்னை நினைச்சு நான் தவமா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுல ஒரு சின்ன தவற கூட என்னால ஏத்துக்க முடியல அர்ஜுன். இன்னைக்கு பத்திரிக்கையில மாறின விஷயம் நம்ம மனமேடையில மாறிடக்கூடாதுன்னு என் மனசு கடந்து துடிக்குது.
பவி, நீ எல்லாத்துக்கும் ரொம்ப எமோஷனலா யோசிக்கிற, கொஞ்சம் ஃப்ரீயா விடு. டிடி பேரு பத்திரிக்கையில மாறி வந்திருந்தாலும் நீ இருக்கிறது என் மனசுல, அத யாராலையும் மாத்தவே முடியாது. அப்புறம் என்ன? உனக்கு இப்படி சொன்னா சரியா வராது, நீ என் கூட வா.
எங்க அர்ஜுன்?
வான்னு சொல்றேன்ல.
எங்க?
மா.
வா பவி, வா அர்ஜுன்.
மா, சின்ன வயசுல நாங்க ரெண்டு பேரும் பயங்கர எனிமீஸ். அப்படி இருந்த நாங்க ஒன்னு சேருவோம் நீங்க தானே சொன்னது.
ஆமா.
அப்ப அதே மாதிரி நாங்க இப்பவும் ஒன்னு சேருவோம்ல?
ஆமா அர்ஜுன், அதான கடவுளோட விருப்பம்.
அது இவ காதுல உழுவுற மாதிரி நல்லா அழுத்தி சொல்லுங்கம்மா. பத்திரிக்கையில இவ பேருக்கு பதிலா டிடி பேர் வந்துருச்சு, அதையும் மாத்த சொல்லியாச்சு. ஆனா அதுக்காக இவ ஃபீல் பண்ணிட்டு இருக்காமா. ஃபீல் கூட இல்ல, எங்க என்ன பிரிஞ்சிருவோமோன்னு லிட்டரலா பயந்துட்டு இருக்கா இவ. நீங்களாவது அவளுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன்.
பவியோட பயம் நியாயம் தானே அர்ஜுன்? நீங்க ஒன்னு சேர்றது கடவுளோட விருப்பமா இருந்தாலும் அது பல கஷ்டமான சூழ்நிலையை தாண்டி தான் நடக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன்ல. அப்படியான தடைகளை ஒருத்தர் சந்திக்கும் போது கொஞ்சமாவது மனசு பயந்து தானே ஆகணும். நிறைய நேரங்கள்ல மனசுல பயம் இருக்கிறது கெட்டதுன்னு சொன்னாலும் சில நேரங்கள்ல அந்த பயத்துல நல்லதும் உண்டு. பயம் எச்சரிக்கையா இருக்க சொல்லும், யோசிக்க வைக்கும். பொறுமையும் நிதானமும் எவ்வளவு முக்கியங்கிறத உணர வைக்கும். இந்த பத்திரிக்கையில பேர் மாறி வரதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. இனி அதை விட பயங்கரமான கஷ்டமான சவால்களை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும்.
அது அத்தனையும் தாண்டி தான் உங்க கல்யாணம் நடக்க வேண்டியிருக்கு. அதனால உனக்குள்ள இருக்கிற பயத்தை நீதான் பவி உன்னோட பலமா மாத்தணும். இனி எந்த ரூபத்துல இருந்து உங்களுக்கான தடை வரும்னு சொல்லவே முடியாது. அதனால இன்னும் கூடுதலான எச்சரிக்கையோட நீங்க இருக்கணும்.
என்னம்மா நம்பிக்கை சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்களே இப்படி பயமுறுத்துறீங்க.
இல்ல அர்ஜுன், நான் உங்களை தயார்படுத்துறேன். நேத்து என் கனவுல பவிக்கு ஏதோ நடக்கிற மாதிரி இருந்துச்சு. அது என்ன ஏதுன்னு எனக்கு சரியா தெரியல. காலையில எழுந்து நானும் யோசிச்சு பார்த்தோம், என்னால அதை கண்டுபிடிக்க முடியல. ஆனா ஏதோ ஒரு சூழ்ச்சி பவிய சுத்தி பின்னப்பட்டிருக்கு. அதனாலதான் இன்னும் ஜாக்கிரதையா இருக்கணும். பவி, எனக்கு உன்னை பத்தி தெரியும். நீ மத்தவங்களுக்காக உன் உயிரை கூட கொடுக்க துணிஞ்சவ. ஆனா இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் நீ யாருக்கு ஒரு உதவி செஞ்சாலும் அதை யோசிச்சு செய். இங்க எல்லாரும் உன்ன மாதிரி நல்லவங்க இல்ல. அப்படி நல்லவங்களா சிலர் நடிச்சாலும் அத பார்த்து நீ ஏமாந்துடக்கூடாது. கண்டிப்பா உங்க கல்யாணம் நடக்கும். அதனால எதையும் அவசரப்படாம நிதானமா செய்.
என்ன பவி சொல்ற?
ஆமா பாட்டி, இப்படியெல்லாம் நடக்கும்னு வைதேகியம்மா ஏற்கனவே சொல்லிருக்காங்க. இப்ப நடந்ததை சொன்னதும் இன்னும் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லிருக்காங்க. அதுவும் முக்கியமா எதையும் அவசரப்பட்டு செய்ய வேண்டான்னு அழுத்தி சொன்னாங்க.
அவங்க சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். சின்ன வயசுல இருந்து உன் விஷயத்துல அவங்க சொன்ன எல்லாமே நடந்திருக்கு. அப்படி இருக்கிறப்போ அவங்களே சொல்றாங்கன்னா நாம இன்னும் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது.
ஆமா பாட்டி, நான் கூட அன்னைக்கு அந்த ஜோசியர் பவி கல்யாணத்துக்கு முன்னாடியே ஜெயிலுக்கு போவான்னு சொன்னத பெருசாவே எடுத்துக்கல. ஆனா கோவில் அவங்க சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கே லைட்டா பயம் வந்துருச்சுதான். ஆனாலும் எங்க கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்னு அவங்க நம்பிக்கையா சொல்லியிருக்காங்க. அதனால என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் நான் இருக்கேன்.
இது போதும் அர்ஜுன். உன்னோட இந்த தைரியமும் பவியோட நல்ல மனசும் இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுத்துரும்னு நம்பிக்கையோட இருப்போம்.
நானும் உங்க கல்யாணம் நடக்கணும்னு சாமிக்கு வேண்டுதல் வேற வச்சிருக்கேன். அதனால நிச்சயமா எந்த பிரச்சனையும் இல்லாம உங்க கல்யாணம் நடந்துரும் தான் தோணுது.
வேண்டுதலா? என்ன வேண்டுதல் பாட்டி?
கல்யாணம் முடியட்டும், அத நான் அப்புறமா சொல்றேன். ஆனா பவி, இனி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இல்ல நாலு தடவை யோசிச்சுதான் செய்யணும். ஒருத்தருக்கு உதவுறதா இருந்தா கூட அத நிதானமா யோசிச்சு அதனால உனக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்யணும். சரியா?
சரிங்க பாட்டி. ஆ பாட்டி, நீங்க பேசிட்டே இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
ஆ ஆ அர்ஜுன், நீயும் ரொம்ப உஷாரா இருக்கணும், புரியுதா?
ஆ சரி பாட்டி.
சொல்லு அர்ச்சனா.
ஜேபி ஃபோன் அடிச்சுட்டே இருக்கான் பவி.
அப்படியா? எப்போ?
இப்போதான் அவன் அஞ்சு தடவைக்கு மேலே கால் பண்ணிட்டான். நான் எடுக்கவே இல்லை. அவன் இத்தனை தடவை ஃபோன் பண்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு பவி. அவன்தான் அவன்தான் பண்றான்.
ஆ சரி, ஓகே, நீ அட்டன் பண்ணி பேசு.
ம், நான் பேச மாட்டேன், என்னால முடியாது பவி, எனக்கு பயமா இருக்கு.
ஆ ஐயோ அர்ச்சனா, நீ முதல்ல பயப்படுறத நிறுத்து. தப்பே பண்ணாத நீ எதுக்கு பயப்படணும்? நம்மள மாதிரி பொண்ணுங்களோட பயத்தை தான் இந்த மாதிரி கேவலமான ஆம்பளைங்க அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க. தைரியமா ஃபேஸ் பண்ணா இவனுங்களால நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாது. இங்க பாரு, நீ அட்டன் பண்ணி பேசு, நான் தான் இருக்கேன்ல. ம்,
ஹலோ,
என்ன அர்ச்சனா, இத்தனை தடவை ஃபோன் அடிக்கிறேன் எடுக்கவே இல்லை. என்ன குளிச்சிட்டு இருந்தியா?
இங்க பாரு, பயப்படாம எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு கேளு.
இப்போ எதுக்கு ஃபோன் பண்ண?
ஆ, உன் வீடியோவை வாட்ஸ்அப்பில் ரிலீஸ் பண்ணலாமா இல்லை ஃபேஸ்புக்கில் ரிலீஸ் பண்ணலாமான்னு கேட்க தான். <laughs> பயந்துட்டியா? சும்மா ஜோக்கு. ஒன்றும் இல்லை, உன்னை நேரில் மீட் பண்ணணும், நீ கிளம்பி வா.
நேர்லையா? என்னால முடியாது.
ஏ, நீ இப்போ முடியாது நடக்காதுன்னெலாம் சொல்கிற இடத்துல இல்லை, அது தெரியுமா உனக்கு? நான் சொல்கிறத தான் நீ செய்யணும். செய்யலைனா அடுத்த அரை மணி நேரத்தில் உன் வீடியோ தான் நெட்டில் ஹாட் டாபிக்.